சாம்பார் தான்ப்பா ஸ்பெஷல் உதயகாந்த். சேட்டர்டே ஆனால் சாம்பார். இனிய இரவு வணக்கம் நிலா டிவி. ஹாய். இங்கே என்ன போயிருக்கு? நல்லா ஃபன்னாக பேசுங்க, எல்லாரும் பேசுவோம். சாரி அம்சவல்லி. அடியே வள்ளி, அவன் சும்மா தான் இருக்கான், ஏன் அவனை சும்மா கூப்பிட்டுட்டே இருக்க? ஆ? அட போம்மா, நானே ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். அடேங்கப்பா கார்த்தி, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டீங்க. சாம்பாருங்க அரவிந்தன் ஹாய்.
யாரும்மா இந்த TN 47?
மாமா ஏன் பாவம், எங்கள் ரெண்டு பேருக்கும் சாம்பார் பிடிக்கும். ஸோ எங்களுக்கு அது பிடிச்சது தான். Hi Daya TV. Hello daddy, Jaya TV கேள்விப்பட்ட, தயா டிவி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லையே.
லாயர் ஒரு கேஸ் இருக்குது, இந்த TN 47 மேலே போடணும். போட தூக்கு தண்டனை கொடுக்கணும். எப்படி? அடேங்கப்பா. ஹாய் சதீஷ்குமார். ஹலோ. நாங்கள் துபாயில் இருக்கோம்பா. பயப்பட்டாங்க நீங்கள். அது பயன்படுத்தாதீங்க. நான் பயன்படுத்துகிறேனா கார்த்தி? இப்படியே பேசிட்டு இரு, டைம் அவுட் பண்ணிடுவேன். சதீஷ்குமார் ஹாய். ம் ஹாய் முருகன். ஹலோ. சரிம்மா, கண்ணெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சுமா எனக்கு.
ம்.
மயங்கி விழுந்துருவேன்டா.
கண்ணு பட வேணுமா?
நீ தான் பாடுற, பாடக்கூடாதா? ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தான் வரும்போதே ஓயின்னு போட்டு வர்றீங்க. ஒரு ஹாயின்னு போட்டால் பதில் சொல்லலாம். உங்கள் பேர் என்னது? ஓ, முருகன் இல்லை முகுந்தன். சாரிப்பா Mukundan. Good night bye Dakshinamoorthy, போய் தூங்குங்க. முகுந்தன் எப்படி இருக்கீங்க? நைஸ் நேம்ப்பா. ஹாய் தட்சிணாமூர்த்தி, இப்போ தான் குட் நைட்னு போட்டீங்க, திருப்பி ஹாய்ன்னு போடுறீங்க. என்ன ஒரு லைவை மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எப்படி ரெண்டு லைவு மெயின்டைன் பண்ணுறீங்க? ஏதோ பண்ணுறோமே, எப்படியோ தள்ளி விட்டுட்டு போயிட்டுருக்கோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அட போடா புறம்போக்கு நாகராஜ், உங்கள் ஆத்தால போய் கேளுடா. உன்னை பெற்று தெருவில் விட்ருக்கால, போடா டேய் புறம்போக்கு. புறம்போக்குலேயும் புறம்போக்கு, கேடுகட்ட புறம்போக்குடா உன்ன. போடா, உங்கள் ஆத்தால போய் கேளு. ஏ பெருமாள் புறம்போக்கு.
உன் பொண்ணு உன் அக்கா தங்கச்சிலாம் என்னடா பண்றாளுங்க?
ஏன்டா உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
அவளுங்கள போய் கூப்பிடுங்கடா போங்கடா. சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்னதுங்க? முருகேஷா? என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு சரியா தெரியல. டைம் ஆக தூக்கம் வருதுப்பா. ஸோ கமெண்ட்ஸை ஒழுங்காவே பார்க்க முடியல. நேம் நீங்களே சொல்லிடுங்க.
இவெல்லாம் சாகாம உயிரோட இருந்து என்ன பண்ண போறான் அவன்?
நீங்க கண்டினியூ பண்ணுங்க. கிளம்புறீங்களா? ஓகே கார்த்தி, போயிட்டு வாங்க. டாட்டா. ஏ புறம்போக்கு வினோத், அது உங்க ஆத்தால போய் கேளுடா. புறம்போக்கு போடா, உங்க ஆத்தால போய் கேள் போ. ஹாய், வணக்கம் மேடம். வணக்கம். முரசொலி ஹாய். எதுக்கு மேலே பார்க்குறீங்கப்பா? உங்கள் பேர் தான் கேட்டேன், ஏன் மேலே பார்க்குறீங்க? மரியாதையாக பேசுகிறவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்கு தான் மரியாதை. மரியாதை இல்லைன்னா அப்படித்தான் நான் பேசுவேன். வாங்க ஆதி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏகேன்னு ஒரு ஐடி இருந்துச்சு ஆதி. அந்த ரொம்ப நான்சென்ஸ் மாதிரி கேள்வி கேட்டு கேட்டு நொய் நொய்ய நொய் நொய்ன்னு இருந்தது. ஹாய் ஊர்மிளா, வணக்கம். Thank you so much Aadhi. போட்டு தாக்குங்க, தட்டி விடுங்க, செதற விடுங்க. Good morning Jack, good morning. உங்கள் அம்மாட்ட கேளுடா. இன்னும் போனால் வேற மாதிரி ஏதாவது கேட்டோம்டா புறம்போக்கு. இல்லை உன் பொண்ணுக்கிட்ட போய் கேளு போ, கரெக்டாக இருக்கும் பதில் சொல்லுவா போ.
குடும்பத்துல எல்லாரையும்.